வீரம் விளைகிற பூமியடா, நெஞ்ச நிமித்தி காமியடா, குறும்பையோட மக்கள் மனசு என்றும் இங்கே தங்கமடா. வீரம் விளைகிற பூமியடா, நெஞ்ச நிமித்தி காமியடா, குறும்பையோட மக்கள் மனசு என்றும் இங்கே தங்கமடா. எங்கள் நெஞ்சில் அன்பு என்று காலமெல்லாம் தங்குமடா, தஞ்சம் என்று வந்தவரை தாங்கி நிற்கும் உள்ளமடா. எங்கள் நெஞ்சில் அன்பு என்று காலமெல்லாம் தங்குமடா, தஞ்சம் என்று வந்தவரை தாங்கி நிற்கும் உள்ளமடா. வீரம் விளைகிற பூமியடா, நெஞ்ச நிமித்தி காமியடா, குறும்பையோட மக்கள் மனசு என்றும் இங்கே தங்கமடா. குறும்பை மண்ணின் மண்ணடா, குறும்புத்தனம் உள்ளதடா, அதிகாரத்துக்கு நாங்க சொத்து, அகராதிக்கும் நாங்க சொத்து. எட்டு திக்கும் எங்கள் ஆட்சி எங்களுக்கு எதிர்வீழ்ச்சி, பகலில் தொறிக்கும் விண்மீன் கூட்டம் அன்பு எங்கள் உள்ளமடா. எட்டு திக்கும் எங்கள் ஆட்சி எங்களுக்கு எதிர்வீழ்ச்சி, பகலில் தொனிக்கும் விண்மீன் கூட்டம் அன்பு எங்கள் சொந்தமடா. இளம் இள பூமியடா, நெஞ்ச நிமித்தி காமியடா, குறும்பையோட மக்கள் மனசு என்றும் இங்கே தங்கமடா. வேற்றுமை இன்றி செயல்படுவோம், வேதம் நான்கும் அறிந்திடுவோம், கல்வியிலும் உயர்ந்து நிற்போம், காமராஜர் வழி நடப்போம். வேற்றுமை இன்றி செயல்படுவோம், வேதம் நான்கும் அறிந்திடுவோம், கல்வியிலும் உயர்ந்து நிற்போம், காமராஜர் வழி நடப்போம். எங்களோட ஒற்றுமையால் சன்னதிக்கு கை கொடுப்போம், குறும்பை மண்ணின் புகழை நாங்கள் காலமெல்லாம் காத்திடுவோம். எங்களோட ஒற்றுமையால் சன்னதிக்கு கை கொடுப்போம், குறும்பை மண்ணின் புகழை நாங்கள் காலமெல்லாம் காத்திடுவோம். வீரம் விளையிற பூமியடா, நெஞ்ச நிமித்தி காமியடா, குறும்பையோட மக்கள் மனசு என்றும் இங்கே தங்கமடா. எங்களோட வேகத்துக்கு புலியும் கூட பதுங்கி நிற்கும், பசங்க நாங்க சேர்ந்து வந்தா பட்டி தொட்டி பேர் மணக்கும். எங்களோட வேகத்துக்கு புலியும் கூட பதுங்கி நிற்கும். பசங்க நாங்க சேர்ந்து வந்தா பட்டி தட்டி துள்வரக்கும். புகழ்ச்சி தேடி போனதில்லை, வந்த புகழை விட்டதில்லை. புகழ்ச்சி தேடி போனதில்லை, வந்த புகழை விட்டதில்லை. பாசத்திலும் உயர்ந்த ஜாதி, புண்ணியத்திலும் செய்யும் ஜாதி. பாசத்திலும் உயர்ந்த ஜாதி, புண்ணியங்கள் செய்யும் ஜாதி. வீரம் விளையிற பூமியடா, நெஞ்ச நிமித்தி காமியடா. குறும்பையோட மக்கள் மனசு என்றும் இங்கே தங்கமடா. வீரம் விளைகிற பூமியடா, நெஞ்ச நிமித்தி காமியடா. குறும்பையோட மக்கள் மனசு என்றும் இங்கே தங்கமடா. வீரம் விளைகிற பூமியடா, நெஞ்ச நிமித்தி காமியடா. குறும்பையோட மக்கள் மனசு என்றும் இங்கே தங்கமடா. குறும்பையோட மக்கள் மனசு என்றும் இங்கே தங்கமடா. குறும்பையோட மக்கள் மனசு எங்கும் இங்கே தங்கமடா. குறும்பையோட மக்கள் மனசு என்றும் இங்கே தங்கமடா.